ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையான சேவகன் என்பது கண்ணியத்தையும் காப்பாற்ற வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ஆணவத்தை காட்டி யாரையும் மிரட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கிறாரு. இது மோடிக்கான எச்சரிக்கையாக பார்க்கணுமா இல்லை பாஜகவான எச்சரிக்கையாக பார்க்கணுமா?
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களுக்கு அடியாள் வேலை பார்ப்பதுதான் பிற்படுத்தப்பட்டவனுக்கு வேலையாக இருக்க முடியுமே தவிர தானே தலைமை ஏற்பது என்பதை அவர்கள் விரும்பவில்லை. இப்பொழுது மோடி வந்து பெரும்பான்மை பெறவில்லை என்கிற காரணத்தினால பகிரங்கமாக அந்த விமர்சனத்தை முன்வைப்பதன் மூலமாக மோடியை வீழ்த்துவதற்கான திட்டத்தை ஆர்எஸ்எஸ் தொடங்கிவிட்டது. என இன்றைக்கு என்னவாகிவிட்டது என்றால் இவர்களுடைய குடுமி மாநில கட்சிகளின் கைகளிலே மாட்டிக்கொண்டு விட்டது.
பட் சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், மோடி போன்ற ஒரு தலைவரே இல்லை, இனிமே மோடி தான் நாட்டினோட அதிபராக தொடர்ந்து இருப்பார்ன்ற மாதிரி புகழ் வந்து சூட்டுறாங்களே, இது எப்படி எடுத்துக்கிறது அப்ப?
அங்கேதான் ஆபத்து இருக்கிறது. எப்பொழுதுமே அதிகமாக போல்கிறார்கள் என்று சொன்னால் அரசியலிலே அது ஒரு மாபெரும் வீழ்ச்சிக்கான அடையாளமாக மாறும். ஒரு இஸ்லாமியர் கூட மத்திய அமைச்சராக பொறுப்பேற்கவில்லை, ஒரு இணை அமைச்சர் கூட இல்லை. ஒரு சினிமா நடிகராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபிக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட முப்பது கோடி இருக்கிறார்கள் இந்தியாவிலே இஸ்லாமியர்கள்.
ஓகே, அம்பேத்கர் ஒரு பிராமணர் சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி அவர்கள் மேலும் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
பிராமணர்கள் ஒருபோதும் அறிவாளிகள் அல்ல, அவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் என்று அம்பேத்கர் சொன்னார். பிராமண சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சூழ்ச்சிக்காரராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி அம்பேத்கரே பிராமணர் என்று சொல்லுகிறார். இது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பதில். அவருடைய கருத்துக்களை சித்தாந்தங்களை படிக்கிறவர்களுக்கு தெரியும். அவர் தந்தை பெரியாரை விடவும் அதிகமாக இந்துத்துவாவை எதிர்த்திருக்கிறார்.
பட் பாஜக என்ன கிளைம் பண்றாங்கன்னா, தமிழர்கள் சார்பாக மூன்று அமைச்சர்கள் நாங்கள் நிறுத்தியிருக்கோம்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்களே.
நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு?
தமிழர் தான், தமிழ் தானே சார் பேசுறாங்க, தமிழர் தான் சார் அவங்க.
தமிழ்ல பேசுகிறவர்கள் எல்லாருமே தமிழர்கள் என்றால் அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூட தமிழ் படிக்கிறான்.
அவங்க தமிழர் தான் சார், அவங்க அவங்க தமிழர் தானே.
தமிழ்நாட்டிலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் rajagambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாட்களே பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தா உலா வந்துட்டு இருந்தது. இப்போது திடீரென்று ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையான சேவகன் என்பது கண்ணியத்தையும் காப்பாற்ற வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ஆணவத்தை காட்டி யாரையும் மிரட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை விடுக்கிறாரு. இது மோடிக்கான எச்சரிக்கையாக பார்க்கணுமா இல்லை பாஜகவான எச்சரிக்கையாக பார்க்கணுமா?
ஏற்கனவே ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவிற்கும் இடையிலே வெளியிலே சொல்ல முடியாத ஒரு பனிப்போர் நடந்து கொண்டுதான் இருந்தது. பாஜகவினுடைய முகமாக தன்னை வந்து மோடி அவர்கள் ப்ரொமோட் செய்ய தொடங்கிவிட்டார். ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களுக்கு அடியாள் வேலை பார்ப்பதுதான் பிற்படுத்தப்பட்டவனுக்கு வேலையாக இருக்க முடியுமே தவிர தானே தலைமை ஏற்பது என்பதை அவர்கள் விரும்பவில்லை. அதனால் உள்ளுக்குள்ளே ஒரு பனிப்போர் நடந்து கொண்டிருந்தது. அதை நாம் எப்பொழுது உணர முடிந்தது என்றால், ராமர் கோயில் திறப்பு விழா நடந்த போது பூரி சங்கராச்சாரியார் போன்றவர்கள் எல்லாம் எதிர்குரல் எழுப்பினார்கள். அப்பொழுது என்ன சொன்னார்கள்னா, மோடி தன்னுடைய கையால் தொட்டு பிரதிஷ்டை செய்த ராமர் சிலையை நான் வணங்க வேண்டுமா என்று அவர்கள் கேட்டார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், நீயும் ஒரு சூத்திரன் தான், நீ ஒரு நாளும் பிராமணன் ஆக முடியாது, நீயும் ஒரு சூத்திரன் தான், நீ எப்படி அந்த உரிமையை கையிலே எடுத்துக்கொள்ளலாம் என்கிற ஒரு கேள்வியை அவர்கள் கேட்டார்கள். அப்ப அவன் ஆனால் என்ன செய்தார்கள், பாஜகவினுடைய வெற்றியை பாதித்து விடுமோ, தேர்தல் வெற்றியை பாதித்து விடுமோ என்கிற காரணத்தினால வெளிப்படையான விமர்சனங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்த்து கொண்டே வந்தார்கள். இப்பொழுது மோடி வந்து பெரும்பான்மை பெறவில்லை என்கிற காரணத்தினால பகிரங்கமாக அந்த விமர்சனத்தை முன்வைப்பதன் மூலமாக மோடியை வீழ்த்துவதற்கான திட்டத்தை ஆர்எஸ்எஸ் தொடங்கிவிட்டது.
ஓகே, தற்போது கேபினெட்ல கூட பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்கள் யாருமே பெருசாக இடம் பெறாமலே இருக்காங்க. இந்த யுத்தத்தில் ஆர்எஸ்எஸ் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்லை மோடி ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆர்எஸ்எஸ்ஸால் உருவாக்கப்பட்டவர்கள் தான் மோடி, அமித்ஷா போன்றவர்கள் எல்லாருமே.
பட் இப்போ மோடி கையில தானே பாஜகவே இருக்கு.
எப்பொழுதுமே வந்து அரசியல் ரீதியாக, அதாவது தலைவன் மாறுவான் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம் என்று சொல்வார்கள். அவர்களுடைய கொள்கையிலே வந்து சமத்துவம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு சித்தாந்தத்திலே இருந்துதான் அவர்கள் ஒரு ஒரு கருத்தியலை உருவாக்குகிறார்கள். ஒரு இந்துத்துவ கோட்பாடு என்பதை மோடி உருவாக்கவில்லை, அவர்கள் தான் உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு நேர் எதிரிடையான ஒரு ஆதிக்கத்தை அவர் நிலைநிறுத்துகிறார். அவர் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்தார், தன்னையே கடவுள் என்று சொல்லுகிற ஒரு இடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார். நான் வந்து என்னுடைய அம்மாவினுடைய வயிற்றிலேயே பிறக்கவில்லை, பயாலஜிக்கலாக நான் பிறக்கவில்லை என்றெல்லாம் சொல்கிற அளவிற்கு அவர் வந்து ஆணவத்தோடு நடந்து கொண்டார். தேர்தல் தோல்விதான் அவருடைய அசலான விஷயத்தை காட்டி கொடுக்கிறது. எனவே இப்பொழுது வெளிப்படைத்தன்மையாக விமர்சிக்கிறார். நிச்சயமாக இதிலே தோற்கப் போவது ஆர்எஸ்எஸ்ஆ அல்லது மோடியா என்று பார்க்கிற போது நிச்சயமாக வந்து மோடி தான் தோற்பதற்கான சாத்தியம் அதிகமாக இருக்கிறது.
இன்னொரு பக்கம் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் வந்து மார்ச்ல வந்து ரீ எலெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த கருத்தை எப்படி எடுத்துக்கொள்வது?
இந்த ஆட்சி நிலைக்காது, ஒரு வருடத்தை கூட தாண்டாது என்று பல எதிர்க்கட்சிக்காரர்கள் கருத்து சொல்லுகிற போது பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமியும் அதே கருத்தை சொல்லுகிறார். ஏறத்தாழ எதிர்நிலைப்பாட்டு உடையவர்களுடைய கருத்தை பாஜகவின் உள்ளே இருந்து ஒரு குரல் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, இவர்களால் தனித்து வெற்றி பெற முடியவில்லை. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு என்கிற எண்ணை கூட அவர்களால் தொட முடியவில்லை. மூன்றிலே இரண்டு பங்கு இருந்தால்தான் சட்டம் இயற்ற முடியும். எனவே அவர்கள் ஏற்கனவே வாக்குறுதிகளாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொது சிவில் சட்டம் போன்றவற்றை எல்லாம் நிறைவேற்ற முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. நிச்சயமாக அதை நிறைவேற்ற முடியாது. இன்றைக்கு மாநில கட்சிகளினுடைய தயவினாலே தான் இவருடைய மத்திய அரசாங்கம் நிகழ வேண்டும் என்கிற நிர்பந்தம் இருக்கிறது. கடந்த முறை இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், மாநில கட்சிகளை உடைப்பதே ஒரு வேலை திட்டமாக பாஜக வைத்திருந்தது. பல கட்சிகளை உடைத்தார்கள். தங்களுடைய சித்தாந்தமாக, தங்களுடைய கருத்தியலாக இந்துத்துவத்தை வந்து பின்பற்றக்கூடிய சிவசேனையை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லை. அதிமுகவை தமிழ்நாட்டிலே வந்து உடைத்து நாளாக சிதற விட்டார்கள். எல்லாவற்றையும் நாம் எல்லா மாநிலத்திலேயுமே அவர்களோடு கூட்டணியில் இருக்கிறவர்கள் கட்சியவே குட்டியச்சுவராக்குகிற வேலையை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். என இன்றைக்கு என்னவாகிவிட்டது என்றால், இவர்களுடைய குடுமி மாநில கட்சிகளின் கைகளிலே மாட்டிக்கொண்டு விட்டது.
பட் சந்திரபாபு நாயுடுவா இருக்கட்டும், நிதிஷ்குமாரா இருக்கட்டும், மோடி போன்ற ஒரு தலைவரே இல்லை, இனிமே மோடி தான் நாட்டினோட அதிபராக தொடர்ந்து இருப்பார்ன்ற மாதிரி புகழ் வந்து சூட்டுறாங்களே, இதை எப்படி எடுத்துக்கிறது அப்ப?
அங்கேதான் ஆபத்து இருக்கிறது. எப்பொழுதுமே அதிகமாக போல்கிறார்கள் என்று சொன்னால் அரசியலிலே அது ஒரு மாபெரும் வீழ்ச்சிக்கான அடையாளமாக மாறும். என்னை இத்தனை தூரம் உயர்த்தி கொண்டு வந்தது அவ்வளவு உயரத்திலே இருந்து என்னை உருட்டி விடுவதற்கு தானா என்று பல முறை அரசியலிலே நடந்திருக்கிறது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் சமூக நீதி கோட்பாடை உடையவர். மாநில சுயாட்சி கோட்பாட்டை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே பேசி வருகிறதோ அதே போன்ற கருத்தை உடையவர். உதாரணத்திற்கு இஸ்லாமியர்களுக்கு நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற தேர்தல் அறிக்கையிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். இன்றைக்கு அதை நான் சட்டப்பூர்வமாக நிறைவேற்றுவேன் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சந்திரபாபு நாயுடு இருக்கிறார். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க விட மாட்டேன், நான் என்னுடைய உயிரை பணையம் வைத்தால் அதை தடுப்பேன் என்று மோடி தேர்தல் பிரச்சாரங்களிலே பேசினார். இதற்கு இருக்கிற முரண்பாடை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு மத்திய அமைச்சரவையிலே கூட ஒரு இஸ்லாமியர் கூட மத்திய அமைச்சராக பொறுப்பேற்கவில்லை, ஒரு இணை அமைச்சர் கூட இல்லை. ஒரு சினிமா நடிகராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபிக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட முப்பது கோடி இருக்கிறார்கள் இந்தியாவிலே இஸ்லாமியர்கள். அவர்களினுடைய பிரதிநிதியாக ஒருவரை கூட அவர்கள் நியமிக்கவில்லை. என்ன காரணம் என்று கேட்டால், அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு வேட்பாளராக கூட இஸ்லாமியர்கள் யாரை நிறுத்தவில்லை. அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வந்து நிறுத்த முடியும் இவர்கள் நினைத்தால். ஏனென்றால் தேர்தலிலே வெற்றி பெறாதவர்களை கூட இவர்களால் நினைத்தால் கேபினட் அந்தஸ்து வரைக்கும் உயர்த்தக்கூடிய இடத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் இல்லாத ஒரு அமைச்சரவையை இதுவரைக்கும் இல்லாத ஒரு முறையை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்.
சந்திரபாபு நாயுடு சமூக நீதிக்காக குரல் கொடுப்பவர் சொல்றீங்க. அவர் நினைச்சிருந்தா ஒரு இஸ்லாமிய கேபினெட்ல அனுப்பியிருக்கலாம்ல?
அது வந்து தொடக்கத்திலே வந்து ஆதரவு தெரிவிக்கிற போதே அனைத்து திட்டங்களையும் நிபந்தனைகளையும் விதித்து விட்டு தான் செய்ய முடியும் என்று நடைமுறையிலே பண்ண முடியாது. ஏனென்றால் இவர்களுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு சீட்டு குறையாக இருக்கிறது, அதிலே வந்து ஒரு ஒரு சிறிய பகுதியை அவர் வந்து ஆதரவாக கொடுக்கிறார். எனவே எடுத்த எடுப்பிலேயே முரண்பட மாட்டார்கள். எப்பொழுதுமே நீங்க என்னன்னா அரசியலிலே இது ஒரு ஹனிமூன் காலம் என்று சொல்வார்கள். இதற்கு பின்புதான் பிரச்சனை இருக்கிறது. நிதிஷ்குமார் என்ன செய்தார்? சாதிவாரி கணக்கெடுப்பை அவரே நடத்தினார் அவருடைய மாநிலத்திலே. அதை மத்திய அரசாங்கம் ஒப்புக்கொள்ளவில்லை. இன்றைக்கு மத்திய அரசாங்கம் அதை செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தத்தை உருவாக்கக்கூடிய இடத்துல நிதிஷ்குமார் வந்துவிட்டார். எனவே சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலமாக பிற்படுத்தப்பட்டவர்கள் எப்பொழுது எந்த அளவிற்கு அரசியல் அதிகாரம் பெறாமல் இருக்கிறார்கள், போதிய கல்வி பெறாமல் இருக்கிறார்கள், அரசு பதவிகளிலே முக்கியமான இடத்தை அடைய முடியாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கணக்கெடுப்பின் மூலமாக திட்டவட்டமாக வெளிப்படுத்திவிட்டால் ஆதிக்க சாதிக்காரர்கள் எப்படி வந்து எல்லா இடங்களையும் தாங்களே நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கட்டும், நாடாளுமன்ற நிலைக்குழுவாக இருக்கட்டும், அல்லது வந்து குடியரசுத் தலைவர் மாளிகையாக இருக்கட்டும், பிரதமருடைய அலுவலகமாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் உயர் சாதிகளும் ஆதிக்க சாதிகளும் நிரம்பி இருக்கிறார்கள். அங்கே பிற்படுத்தப்பட்டவர்கள் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறவர்களாக ஒருவர் கூட இல்லை என்கிற இடம் இருக்கிறது. மிக குறைவான இடத்திலே ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் கூட தீர்மானிக்கிற சக்தியாக இல்லை என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. எனவே நிதிஷ்குமார் போன்றவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பையும் வந்து உறுதிப்படுத்தினால் அது வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தால் அதற்கு மோடி அரசு பணிந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
ஓகே, அம்பேத்கர் ஒரு பிராமணர் சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி அவர்கள் மேலும் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
அறிவுடையவர்கள் அத்தனை பேருமே எங்கவா தான் என்று சொல்வது என்பது அவர்களின் வழக்கமாக இருக்கிறது. இரண்டு வகையாக நான் இதை பார்க்கிறேன். தன்னை அறிவில் சிறந்தவர்களாக கருதி கொள்கிறவர்கள் தங்களை தாங்களே வந்து ஒரு பிராமணரை போன்றவர் என்று கருதி கொள்கிற வழக்கம் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு வந்து அது உதாரணம் வேண்டும் என்று சொன்னால் இளையராஜா போன்றவர்கள் தங்களை கருப்பு பார்ப்பனராகவே கருதி கொள்கிறார்கள். இது ஒரு உளவியல் நோய்.
இன்னொருவர் என்ன செய்கிறார்கள் என்றால், மிக ஞானமுடையவர்களாக இருக்கிறவர்கள் எல்லாருமே வந்து அவர்கள் கடவுளினுடைய அருள் பெற்றவர்கள், பிராமணனால தான் அந்த இருக்க முடியும் என்று அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார். இது இரண்டுமே கற்பிதம். இது இரண்டுக்குமே உண்மையான உண்மைக்கான சாத்தியமே முதல்ல கிடையாது. அண்ணல் அம்பேத்கர் சொல்லுகிறார், பிராமணர்கள் ஒருபோதும் அறிவாளிகள் ஆக முடியாது, அவர்கள் தந்திரசாலிகள் என்று வேணால் ஒப்புக்கொள்வேன்னாரு. தந்திரசாலிங்கிறது என்ன அர்த்தம்னா, சூழ்ச்சி செய்து பிறருடைய இடத்தை தனக்கானதாக அபகரித்துக் கொள்ளுகிறவன் தான் தந்திரசாலி. அறிவாளி என்பவன் ஒருபோதும் சூழ்ச்சி செய்ய மாட்டான். அவன் ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கிறான்னா, இப்ப எடிசன் மின்சாரத்தை கண்டுபிடித்தார்னா, அந்த மின்சாரம் கண்டுபிடிப்பதற்கான அந்த சூத்திரம் என்னவோ, அந்த ஃபார்முலா என்னவோ, அதை அவர் ரகசியமாக மறைத்து வைத்துக் கொள்ளவில்லை. அது இந்த உலகத்துக்கு அவர் தெரியப்படுத்தினார். அதனால தான் இன்றைக்கு உலகம் முழுக்க இரவு முழுக்க மின் விளக்குகள் எரிந்து கொண்டு இரவை பகலாக மாற்றுகிறது என்று சொன்னால், அவர் சூழ்ச்சிக்காரராக இருந்து அதை தனக்கானதாக மாற்றிக்கொள்ளவில்லை, அதை இந்த உலகத்துக்கு ஒப்படைக்கிறான். அதுதான் உலகத்தில் வந்து அறிவாளிகளுக்கான அடையாளம் என்பது என்னவென்றால், இந்த சமூகத்திலே எல்லாருக்குமான சமத்துவத்தை, எல்லாருக்குமான உரிமையை உறுதி செய்வன் தான் அறிவாளி. பார்ப்பனர்கள் என்றைக்காவது தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை இன்னொருவருக்கு தந்து மகிழக்கூடிய இடத்திலே எப்பொழுதாவது இருந்திருக்கிறார்களா என்கிற கேள்வியை வரலாறு நெடுக கேட்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் மிகப்பெரிய பண்ணையார்களாக ஜமீன்தார்களாக இருந்தவர்கள் கூட கடந்த காலங்களிலே ஒரு நூற்றாண்டுக்கு முந்தைய கால காலகட்டம் வரைக்குமே கல்வி அறிவற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவனுக்கு எதை வேண்டுமானாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே என்றுதான் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு கல்வி ஏன் இவ்வளவு பேருக்கு பொது உடைமையாக மாறியது என்று சொன்னால், பிரிட்டிஷ்காரர்கள் இந்த மண்ணை வந்து ஆட்சி செய்த காரணத்தினாலே தான் வேத பாடசாலைகளிலே மட்டுமே முடங்கி கிடந்த, அக்ரஹாரங்களிலே மட்டுமே முடங்கி கிடந்த, குருகுலங்களுக்குள்ளேயே குடியிருந்த கல்வியை வெளியிலே கொண்டு வந்து அனைத்து சாதியினரும் கல்வி கற்பதற்கான வாய்ப்பை பாடசாலையாக, பள்ளிக்கூடங்களாக, கல்லூரிகளாக மாற்றினார்கள். இன்றைக்கும் அதற்கான சாட்சியங்களாகத்தான் சென்னையிலே லயோலா கல்லூரி, மதுரையிலே அமெரிக்கன் கல்லூரி போன்ற பல கல்லூரிகள் இருப்பதற்கு அதான் சாட்சி. அவர்கள் அந்த கல்வியை எல்லாருக்குமானதாக கொண்டு வந்து சேர்த்தார்கள். எனவே சனாதனம் உடைந்ததற்கு மிக முக்கியமான காரணமே கல்வி எல்லார் கைகளிலும் போய் சேர்ந்ததுதான் மிக முக்கியமானது. எனவே இவர்கள் தங்களுக்குள்ளேயே சுருக்கி வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால வந்து பிராமணர்கள் ஒருபோதும் அறிவாளிகள் அல்ல, அவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் என்று அம்பேத்கர் சொன்னார். பிராமண சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சூழ்ச்சிக்காரராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி அம்பேத்கரே பிராமணர் என்று சொல்லுகிறார். இது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு பதில்.
தொடர்ந்து அம்பேத்கர் அவர்களை தங்களுடைய தலைவர் போன்று பாஜக சித்தரிப்பதற்கு காரணம் என்ன?
அம்பேத்கரை வந்து தங்களுடைய ஆள் என்று சொல்லிக் கொள்வதை விட ஒரு ஒரு மானங்கட்ட செயல் எதுவுமே இருக்க முடியாது. நான் ஒரு கெடுவாய்ப்பாக இந்துவாக பிறந்து விட்டேன், நான் ஒரு நாள் இந்துவாக சாக மாட்டேன் என்று அம்பேத்கர் அறிவித்திருக்கிறார். ஏன் சொன்னார் என்றால், ஊர் வேறாக இருக்கிறது, சேரி வேறாக இருக்கிறது. மனிதன் எல்லாருமே பிறப்பால வந்து மனிதன் இயல்பாகத்தான் பிறக்கிறான். அவன் பிறக்கும் போதே சாதியோடு மதத்தோடு பிறப்பதில்லை. சாதியும் மதமும் கற்பிக்கப்பட்ட ஒன்று. அப்ப சாதி ரீதியாக மனிதனை பிறப்பின் அடிப்படையிலே ஒரு மனிதனுக்கு கல்வியை மறுப்பது, அதிகாரத்தை மறுப்பது, அவனுக்கான வாழ்வாதாரத்தை மறுப்பது, அவனை ஊருக்குள்ளே அனுமதிக்க கூடாது, கால் செருப்பு போடக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது என்கிற ஒடுக்குமுறையை அவர்கள் செய்தார்கள். அது எதன் வழியாக செய்தார்கள்? இந்த இந்து சமயத்தினுடைய புனிதத்தின் வழியாக செய்தார்கள். இந்துத்துவாவின் வழியாகத்தான் அதை செய்தார்கள்.
அதை கடுமையாக எதிர்த்தவர் அம்பேத்கர். அவர் கடைசி காலத்திலே இந்து மதத்திலே விட்டு நான் வெளியேறுகிறேன் என்று புத்த மதத்திற்கும் போய் சேர்ந்தார். அவரை தங்களுடைய ஆள் என்று சொல்லிக் கொள்வதை விட ஒரு வெட்கக்கேடான விஷயம் எதுவுமே இல்லை. அவருடைய கருத்துக்களை, சித்தாந்தங்களை படிக்கிறவர்களுக்கு தெரியும். அவர் தந்தை பெரியாரை விடவும் அதிகமாக இந்துத்துவாவை எதிர்த்திருக்கிறார்.
நீட் தேர்வு விவகாரம் தமிழ்நாட்டை தொடர்ந்து அகில இந்திய லெவலில் வந்து இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவோட மாணவர் அமைப்பான ஏபிபிபியும் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
நீட் தேர்வு என்பது முழுக்க முழுக்க வசதி படைத்த மாணவர்களுக்கு மட்டும்தான் மருத்துவ கல்வி. அந்த கோச்சிங் சென்டரிலே போய் எல்லாராலும் படிக்க முடியாது. மூணு லட்சம் ரூபாய் குறைந்தபட்சம் கட்டுகிறவர்களுக்கு மட்டும்தான் அதற்கான கோச்சிங்கே கிடைக்கும். அப்ப நேரடியாக பள்ளி கல்வியின் வழியாக வருகிற மதிப்பெண் வழியாக ஏற்கனவே என்ட்ரன்ஸில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு சம்பந்தமே இல்லாமல் மத்திய அரசினுடைய பாடத்திட்டத்தின் வழியாக ஒரு தேர்வு நடத்தப்படுகிறது. அப்ப மாநில அரசினுடைய கல்வியை அவர்கள் மறுக்கிறார்கள். அதனால தான் மாநில சுயாட்சி பேசுகிற திமுக போன்ற கட்சிகள் ஏன் நீட் தேர்வை எதிர்க்கிறார்கள் என்றால் மாநிலத்தினுடைய கல்வி அதிகாரம் பறிக்கப்படுகிறது, அதற்காகத்தான் அதை எதிர்க்கிறாங்க.
பட் இன்னொரு குற்றச்சாட்டும் அவங்க சிலேருந்து வைக்கிறாங்களே, நீட் தேர்வு வந்ததுனால அவங்களால கொள்ளடிக்க முடியலங்கிறாங்க.
யார் கொள்ளையடிக்க முடியல?
திமுகவோட அமைச்சர்கள் கல்லூரி பல கல்லூரிகள் வச்சிருக்காங்க, அதனால கொள்ளடிக்க முடியல அப்படின்றாங்க.
அதுக்கு அதற்கு பதிலாக கோச்சிங் சென்டர் வச்சு கொள்ளையடிக்கிறானே. நீங்க எந்த வடிவத்தில் நீங்க போனாலும், ஏன்னா நீட் தேர்விலே வந்து தேர்ச்சி பெற்றவர்களுக்கெல்லாம் இலவச கல்வியை மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறதா? அப்படி இல்லையே. ஏற்கனவே அரசு கல்லூரியில மெரிட்டின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் இலவசமாகத்தானே அவங்க வந்து அரசு கட்டணத்தை மட்டும்தானே கட்டி படிச்சாங்க. இப்பொழுதும் அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்கிறவர்களுக்கு அரசு கட்டணம் குறைவானதுதான். தனியார் கல்லூரிகள் வந்து கொள்ளையடிக்கிறார்கள் என்பது அது தனி பிரச்சனை. கல்வி தனியார் மயம் ஆகக்கூடாது என்கிற கருத்து வேறு வேறு. அது திமுக மட்டும்தான் அந்த தனியார் நிறுவனங்களை நடத்துகிறதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எல்லாருமே நடத்துகிறார்கள். வசதி படைத்தவர்கள் பல பேர் கோடீஸ்வரர்கள் அதை வந்து கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறார்கள், தனியார் நிறுவனங்களை நடத்துகிறார்கள், தனியார் மருத்துவக் கல்லூரி நடத்துகிறார்கள், பொறியியல் கல்லூரி நடத்துகிறார்கள், தனியார் கல்லூரிகள் எத்தனை நடத்துகிறார்கள். அது வேறு விஷயம். நீட் தேர்வை பொறுத்தவரையில் கோச்சிங் சென்டரில் வந்து கொள்ளையடிக்கிறார்கள். ஏழை வீட்டு பிள்ளைகள், சாமானிய வீட்டு பிள்ளைகளால் படிக்க முடியல. அனிதா போன்றவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். சமீபத்திலே கூட சென்னையிலே ஒரு மாணவன் தற்கொலை செய்து கொண்டான். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது மாநிலத்தின் குரலாக மட்டுமே சுருங்கி விடாமல் எல்லா மாநிலங்களின் குரலாகவும் மாறிக்கொண்டே இருக்கிறது. நிதிஷ்குமார் அதை சொல்லுகிறார். அதே போல காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அதை கையில் எடுக்கிறார். இன்றைக்கு எல்லாரும் கையில் எடுத்ததற்கு பின்னால் பாரதிய ஜனதாவினுடைய மாணவர் பிரிவாக இருக்கக்கூடிய ஏபிவிபியும் வேறு வழி இல்லாமல் கூட்டத்தில் கோவிந்தா மாதிரி தங்களுடைய தங்கள் குரலையும் அதில் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படுவதற்கான காலகட்டம் தோன்றிவிட்டது. அது மக்கள் இயக்கமாக மாறப்போகிறது. மாணவர் இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறப்போகிறது. அதற்கான அறிகுறி தான் ஏபிவிபி இதிலே பங்கேற்றதாக நான் பார்க்கிறேன்.
மீண்டும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மற்றும் ஜெய்சங்கர் அவர்கள் அமைச்சராக மாறி இருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் அமைச்சரானதுக்கு ஏன் இவ்வளவு விமர்சனம் வருதுன்னு நினைக்கிறீங்க?
கட்சி வளர்ப்பதற்காக கால்நடையாகவே எத்தனையோ ஊர்களுக்கு நடை பயணமாக அண்ணாமலை போனார். அவர் சித்தாந்தத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, அவர் கருத்தியல் மீது நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த கட்சிக்காக அவர் உழைத்திருக்கிறார். தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னையிலே வந்து போட்டியிடுகிறோம் என்கிற பேரிலே இந்த கடுமையான கோடையிலே, கோடை வெப்பத்திலே அவர் தெரு தெருவாக அலைந்திருக்கிறார். இப்படி தாங்கள் நம்புகிற அரசியல் கட்சிக்காக வேலை செய்கிறவர்களை, வெயிலில் அலைகிறவர்களை, உழைக்கிறவர்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு தேர்தலிலேயே போட்டியிடாத இரண்டு பேர், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்ற உயர் சாதி பார்ப்பனர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிற அவர்களுக்கு எடுத்த எடுப்பிலேயே கேபினெட் அந்தஸ்தை நீங்கள் திரும்ப கொடுக்கிறீர்கள். அப்படி என்றால் பாஜகவிற்குள்ளேயே ஆரிய திராவிட யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வி இருக்கிறது. தமிழ்நாட்டு பாஜகவிலே தொடக்கத்திலே இல கணேசன் போன்றவர்கள் தலைவராக இருந்தார்கள், எச் ராஜா போன்றவர்கள் தலைவராக இருந்தார்கள். ஆனால் அந்த தலைமை எடுபடவில்லை என்கிற காரணத்திற்காக பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் போன்றவர்களையோ, தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்களையோ, அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த அண்ணாமலை போன்றவர்களையோ தலைவர்களாக காட்டினால்தான் பிற்படுத்தப்பட்டவர்கள் இந்த அரசியல் கட்சியை நம்புவார்கள் என்கிற நாடகத்தை நடித்து காட்டினார்கள். ஆனால் மந்திரி பதவி என்று வருகிற போது மட்டும் கேபினட் அந்தஸ்தை தேர்தலுக்கு தேர்தலை சந்திக்க திராணி இல்லாத நிர்மலா சீதாராமனுக்கு கொடுக்குறாங்க.
பட் பாஜக என்ன கிளைம் பண்றாங்கன்னா, தமிழர்கள் சார்பாக மூன்று அமைச்சர்கள் நாங்கள் நிறுத்திருக்கோம்னு சொல்லிட்டு கிளைம் பண்றாங்களே.
நிர்மலா சீதாராமனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு?
தமிழர் தான், தமிழ் தானே சார் பேசுறாங்க, தமிழர் தான் சார் அவங்க.
தமிழ்ல பேசுகிறவர்கள் எல்லாருமே தமிழர்கள் என்றால் அமெரிக்காவில் இருக்கிறவங்க கூட தமிழ் படிக்கிறான்.
அவங்க தமிழர் தான் சார், அவங்க அவங்க தமிழர் தானே.
தமிழ்நாட்டிலே அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு பாஜக தொண்டர்களோடு, தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமைகளோடு, தமிழ்நாட்டு மக்களினுடைய போராட்ட உணர்வுகளோடு, அற உணர்வுகளோடு ஏதாவது ஒன்றிலே அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்களா? தமிழ்நாட்டிற்கு உள்ளே வெள்ளம் வருகிறது, வெள்ள பேரிடர் வருகிறது, தமிழ்நாட்டுக்கு பல பிரச்சனைகள் வருகிறது, எதிலாவது அவர்கள் வந்து நிதியமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டு நலன்களுக்காக நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்களா? ஜெய்சங்கர் என்பவரை பாஜகவினுடைய கடைசி தொண்டனுக்கு ஏதாவது பழக்கம் இருக்கிறதா? ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் எவ்வளவு உயர்ந்த பொறுப்பிலே இருந்தாலும் அந்த கட்சி தலைவனுக்கும் தொண்டனுக்கும் இடையிலே ஒரு பாலம் இருக்கும்.
அது அவங்க கட்சி தொண்டர்கள் சொல்லணும், நீங்க சொல்லி என்ன பண்ண போறோம்?
அவங்க கட்சியினுடைய குரலை தாங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன அவன் அவன் கட்சிக்காரனுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன்? தமிழர்களுக்கு நீங்கள் தமிழ்நாட்டின் சார்பாக நிதியமைச்சர் என்று நீங்க சொன்னீங்கல்ல, அப்போ ஒவ்வொரு தமிழனுக்கு கேள்வி கேட்பதற்கான உரிமை இருக்கிறதா இல்லையா? பாஜகவில் கட்சி பொறுப்பு போட்டாதான் நீங்க பாஜக காரன் கேட்கணும்னு நீங்க சொல்லணும். இந்தியாவிற்கே நிதியமைச்சராக நீங்கள் ஒருவரை நியமித்து விட்டு அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்று சொல்லுகிறீர்கள். தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை செய்திருக்கிறார்கள்? ஏன் தேர்தலை சந்திக்க வரவில்லை? நீங்க தேர்தலை இப்ப நீங்க தேர்தலை நிறுத்தி இருந்தால் நீங்கள் டெபாசிட் போயிருக்கோம் உங்களுக்கு.
அவங்க செலவு செய்ய காசு இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க.
இதை விட இந்த இந்த நூற்றாண்டினுடைய நகைச்சுவை என்னவாக இருக்க முடியும்? இந்தியாவிற்கே வரவு செலவு பார்க்கக்கூடிய ஒரு நிதியமைச்சர் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு பதினாறு லட்சம் கோடியை வந்து தள்ளுபடி செய்யக்கூடிய இடத்திலே இருக்கிறவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் கமிஷன் அவர்களுக்கு போயிருக்கும்? சாதாரண கவுன்சிலர்ல இருந்து சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்ல இருந்து என்னென்ன பர்சன்டேஜ் போகுதுன்னு உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். முப்பது சதவீதம் வரைக்கும் நாற்பது சதவீதம் வரைக்கும் கமிஷன் வாங்கிட்டு இருக்கான் உலகம் பூரா, எல்லாருக்குமே தெரியும், எல்லா கட்சியிலையும் வாங்குறான்.
ஒரு நிதியமைச்சராக இந்தியா முழுமைக்கு வந்து வரவு செலவு பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிற ஒருவருக்கு பணம் இல்லை என்று சொன்னால் இதை யாராவது ஒப்புக்கொள்வார்களா? இந்த பாஜக காரன் நம்புவானா? அதை நம்ப முடியுமா? முதல்ல தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ கோடிகள் செலவு செய்தார்கள். அண்ணாமலைக்கு வந்து கோயம்புத்தூர்ல செலவு செஞ்சதெல்லாம் அண்ணாமலையோட சொந்த பணமா அது? அவர் தான் சொல்றாரே, நான் என்னுடைய வீட்டுக்கு வாடகையே ஒருத்தன் கட்டுறான், பெட்ரோல் ஒருத்தன் போடுறான், எல்லாமே வேற வேற ஆளு தான் பண்றான்னு அவரே சொல்றார். ஸ்பான்சர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றாரா இல்லையா? அப்படி இருக்கும்போது கட்சி அவருக்கு எல்லாமே செலவு பண்ணுமே. இது ஒரு அபத்தமான நகைச்சுவை இல்லையா அது? இதை எப்படி நம்ப முடியும்? இதை இட்லின்னு சொன்னா சட்னி நம்பாதுன்னு சொல்ற மாதிரி தான் நீங்க சொல்றது.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.